ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது கிருஷ்ண கமலம். இந்த பூ வந்து நம்மக்கிட்ட ரெண்டு இருக்குது. இது 3 பூ இருக்குது, இது பறிச்சுக்கலாம். இது ப்ளூ கலரு, நம்மகிட்ட ரெட் கலரும் இருக்குது. அது இன்னும் பூ எடுக்கலை. இது இப்போ நல்லா உரம் கொடுத்ததுக்கப்புறம் பூ கொடுக்குது. இது கொடி வகையை சார்ந்தது. பெரிய தொட்டியில் தான் வச்சுருக்கோம். கீழே பாருங்கள், கொடி போகுது. எல்லோ கலர் செம்பருத்தி, அதிலே ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். செம்பருத்தி டெய்லி இப்போ ஒன்று ஒன்று பூ கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. இது ஃபேண்டா கலரும் அண்ட் எல்லோ கலரும் மிக்ஸ்டு. ஆனால் ஒரு நேரம் பார்த்தா ஃபுல்லாகவே ஃபேண்டா கலராக தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அந்த பூ பாருங்கள், கொஞ்சம் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். White colour rose, white colour rose இது நிறையா பூ எடுக்கும். இதுவும் முள் இல்லாத செடி தான், ஹைப்ரிட்டு தான். நிறைய இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ இருக்கணும் ஒயிட்டு. இது சாண்டில் கலரு. அங்கிட்டு இருக்கிறது சம்மங்கி. சம்மங்கி என்ன உரம் கொடுத்தாலும் என்னன்னு தெரியல, வரமாட்டேங்குது. அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரிஞ்சால் ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Green colour rose, green colour ரோஸ்லேயும் 4-5 பூ இருக்குது. அதை எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். நான் நர்சரியில் செடிகள் வாங்குறப்ப எப்பயுமே கொழு கொழுன்னு கொஞ்சம் பூஸ்டியாக இருக்கிற செடிகள்லாம் வாங்க மாட்டேன். கம்மி ரேட்டில் செடிகள் ஓரளவுக்கு பக்க கிளைகள் இல்லாமல் இருக்கிற செடியை தான் தேர்ந்தெடுத்து வாங்குவேன். நான் வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் அந்த செடிக்கு நல்ல உரம், மண் கலவை எல்லாம் கொடுத்து தான் ரெடி பண்ணி செடியை கொண்டு வருவேன். அந்த மாதிரி கொண்டு வந்த செடி நம்மக்கிட்ட இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன். போன டைம் வாங்குறப்ப அந்த செடி வந்து பிங்க் கலரில் இருந்து ரோஸ் செடி 450 ரூபாய் சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் ரொம்ப டேமேஜாக இருந்தனால 300 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து அதுவும் இப்போ நிறையா பூ கொடுக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. அந்த செடி என்னங்கிறது உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிக்கிறேன். எல்லோ பிங்க் கலரு, பிங்க் கலர்லேயும் நிறைய தளிர்கள் இருக்குது பாருங்கள், பக்கத்தால் மொட்டு பக்கத்தாலே. இது நம்மளுக்கு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இந்த பிங்க் ரோஸ் அறுவடை கொடுக்குறாங்க. பாரிஜாதம், பாரிஜாதத்துலேயும் நம்மளுக்கு பூ கொடுக்க இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மள்ட்ட 3 செடி இருக்குது பாரிஜாதத்தில். இங்கே பாருங்கள், இதுதான் மொட்டு. நிறையா மொக்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. டெய்லியும் இப்படி நம்மளுக்கு பூ வந்துட்டுருக்கும். இது இன்னொரு செடி. ஆனால் இதோட இலைகள் எல்லாமே கொஞ்சம் வாடி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதுலேயும் பூ கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இலை. எல்லோ அண்டு கொஞ்சம் க்ரீன் கலரில் மிக்ஸ்டு மாதிரி இருக்குது இந்த இலை. இதோட மொட்டும் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். முல்லைப்பூ, இதை முல்லைப்பூ பறிச்சுக்கலாம் மொத்தமாக. முல்லைப்பூவும் பறிச்சாச்சு. க்ரீன் கலர் ரோஸும் முல்லைப்பூ ரோஸும் எருவாச்சி மூணே வச்சு மிக்ஸ்டாக பூ கட்டிடலாம். கட்டினோம்னா நம்மளுக்கு தலைக்கு கொஞ்சம் போதுமான அளவு இருக்கும். பேபி பிங்க்கு, பேபி பிங்க்கில் நான் அவ்வளோ பூ இருக்குது இன்றைக்கி. 5-6 பூ இருக்குது. மொக்கும் நிறையா இருக்குது. செடி நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. இது வாசமாக இருக்குது இந்த பேபி பிங்க்கு. இதில் எல்லா பூவையும் பறிச்சுக்கலாம் இன்றைக்கி. அப்படியே பாருங்கள், 2 இருக்குது. இது ரெண்டையும் பறிச்சிடலாம்.
ரெட் கலர் ரோஸு அதே ஒன்று பறிச்சிடலாம். அடுத்து நம்ம செடிகளுக்கு நீ உரம் கொடுக்கணும். நம்ம கொடுத்து ஒரு வாரம் பக்கத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த தடவை வாழைப்பழத்தோல் கரைசல் தான் கொடுக்கலான் இருக்கேன். இங்கே பாருங்கள், மொட்டு கொஞ்சம் மலர்ந்தது, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுலேயும் 4-5 மொட்டு இருக்குது. இந்த பறிக்கிற மாதிரி இப்போ 2 பூ இருக்குது, ரெண்டையும் பறிச்சிடலாம். சாண்டல் கலர் ரோஸு இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பூ வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் மொட்டு இப்போ தான் செடியெல்லாம் தலையுது. 7 டே ரோஸு கட்டிங்ஸு தொட்டியில் இருக்குது. இது செடி வைக்கணுங்கிறவங்க இந்த கட்டிங்ஸ் எடுத்து வச்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லாவும் செடி வந்துடும். 7 டே ரோஸ் கட்டிங்ஸ் கிடச்சா வச்சு பாருங்கள். இவங்களாம் இப்போ கொடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ தான் மறுபடியும் தலைய ஆரம்பிச்சிட்டாங்க. காஷ்மீர் ரோஸு ஒரு கிளைக்கு பாருங்கள் 6-7 மொட்டு 6-7 மொட்டுன்னு சொல்லிட்டு அவ்வளோ மொட்டு இருக்குது இந்த செடி பூரா. ஒரு 2 நாள் 3 நாள் பூ பறிக்காதோம்னா செடி பூரா பூவாக தான் இருக்கும். நம்ம இப்போ டெய்லி ஹார்வெஸ்ட் பண்ணிடுறோம். ஏன்னா பூக்கள் நிறையா இருக்கனால இப்போ டெய்லி ஹார்வெஸ்ட்டு போயிடுது. எப்பயுமே ஷார்ட்ஸு தான் போடுவேன். வீடியோ போடுற அளவுக்கு நிறையா பூக்கள் இருக்குது இப்போ நம்மக்கிட்ட. எல்லா பூவையும் பறிச்சிடலாம். பறிச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஃபேண்டா கலர் ரோஸு இதுலேயே 2 இருக்குது, பறிச்சுக்கலாம். ஒன்று கொஞ்சம் கலர் கொஞ்சம் ஃபேடான மாதிரி இருக்குது பாருங்கள். ஒயிட் கலர் ரோஸு, ஒயிட்லேயும் 4-5 பூ இருக்குது. 4-5 பூவையும் பறிச்சிடலாம். மறுபடியும் செடி இப்போ தலைய ஆரம்பிச்சிருச்சு. ஒயிட் கலர் ரோஸு தொடர்ந்து ஒன்று பூ வந்துகிட்டே தான் இருக்கும் நம்மளுக்கு ஒயிட் கலர் ரோஸ்லேயும். எல்லோ அண்டு கொஞ்சம் ரெட் கலரு மாதிரி இந்த செடி. இதில் மண் கொஞ்சம் பத்தாமல் இருக்கனால பூவெல்லாமே சின்ன சின்னதாக இருக்குது. மண் கலவை நம்ம ரெடி பண்ணணும். அடுத்து ரெட் அண்டு மெரூன் கலர் மாதிரி ரெண்டுமே இப்போ தான் மொட்டாக இருக்குது. நாளைக்கு பறிச்சுக்கலாம். பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. பிளாக் ரோஸு, பிளாக் ரோஸில் நமக்கு பூ கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பிளாக் ரோஸுமே தனியாக நமக்கு ஒரு நாளைக்கு 20-30 பூ கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரே செடியில் தான் இருக்குது. ஒரே செடியில் தான் நம்மளுக்கு கிட்டத்தட்ட 10 பூ பக்கம் கொடுக்குது. ஒரு ஒரு கலராக இருக்குது. மொட்டாக இருப்பதுலேருந்து மலர்ற வரைக்கும் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக தான் இருக்குது. பிளாக் கலர் ரோஸு இங்கே பாருங்கள், பிளாக் ரோஸ் எவ்வளோ இருக்குன்னு. அடுத்து எல்லோ கலரு, இது இன்னொரு தொட்டி நம்மள்கிட்ட இருக்குது. ரெட்டு எல்லோ கலர் தொட்டி இருக்குது. இதில் 3 பூ இருக்குது. மூணையும் பறிச்சுக்கலாம். பறித்து விட்டுட்டு பூ மொட்டு இதில் அவ்வளோதான். இது செடியை மட்டும் கொஞ்சம் வெட்டி விடணும். வெட்டி விட்டுட்டு உரம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அடுத்து தலைய ஆரம்பிச்சிருவாங்க. இது பேபி பிங்க்கு. இப்போ தான் இவங்க நல்லா தழைஞ்சிருக்காங்க. இந்த செடி நிறையா மொக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே மேலேயே 4-5 மொக்கு இருக்குது. கீழே இப்போ மலர்ற மாதிரிலாம் பூக்கள் இருக்குது.
ஃபேண்டா கலர் ரோஸு இந்த தொட்டியில் இருக்கிறதுல இதுதான் ஃபஸ்ட்டு பூவு. இது பெரிய தொட்டியில் இருக்குது. நிறையா மண் போட்டு வச்சுருக்கனாலே என்னவோ தெரில, பூவெல்லாம் பெருசாக இருக்கும். இந்த ஃபேண்டா கலர் பூ மட்டும். மொட்டையை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதுலேயும் நிறையா மொட்டு இருக்குது. பலூன் ரோஸு, பலூன் ரோஸ்லேயே ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். பறிச்சாச்சு. இன்றைக்கான அறுவடை இவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவங்க தான் என் பொண்ணு. Thank you.